சகரியாவின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் மாதம் வாக்கு பண்ணுகிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஏதோ ஒரு மடங்கு இல்ல, ரெண்டு மடங்கு இல்ல, நான் ரெண்டு மடங்கு தரேன்ப்பா. நீ வெளியே போய் கிடக்கிற நம்பிக்கையுடைய சிறையே, நீ எங்கேயோ சிறைப்பட்டு போய் கிடக்கிற, தண்ணி இல்லாத படுகுழியில போய் கிடக்கிற, ஆனா இன்னைக்கு நான் உன்னை பார்த்து சொல்றேன், நீ அரணுக்கு திரும்பி வா, நான் உனக்கு ரெண்டு மடங்கு நன்மையை தரேன், ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தரேன். இந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இரண்டு மடங்கு பலன் தருகிற மாதம், இரண்டு மடங்கு பலனை அனுபவிக்கிற மாதம். இந்த மாதம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நீங்க ரெண்டு மடங்கு பலன்களை அனுபவிக்க வேண்டும். இது ஆண்டவருடைய வார்த்தைங்க, இது ஆண்டவருடைய திட்டமான வாக்குத்தத்த வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம பிடிக்கும் போது, இந்த வார்த்தையை நம்ம பின்தொடரும் போது, இந்த வார்த்தையை நம்ம பற்றி கொள்ளும் போது அந்த ரெண்டு மடங்கு நன்மையை தேவன் நம்முடைய வாழ்க்கையில தருகிறவராயிருக்கிறார். இந்த ரெண்டு மடங்கு நன்மையை இந்த மாதம் நீங்களும் நானும் பின்தொடர போகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறாரே, நம்பிக்கையுடைய சிறைகளே. அப்போ முதலாவது ஆண்டவர் எதை விரும்புறார்னா, நம்பிக்கை உள்ள சிறைகளை கர்த்தர் உருவெடுத்து மறுபடியும் உருவாக்கி நிறுத்த விரும்புகிறார். அந்த நம்பிக்கையுடைய சிறைகள் பேர்லே கர்த்தருடைய பார்வை வருகிறது. யாருக்கு முதலாவது தேவன் இரட்டிப்பான நன்மையை தருவார் தெரியுமா? சிறை இருப்புக்குள்ள இருந்தாலும் ஒரு நம்பிக்கை இன்னும் அவருடைய இருதயத்துல ஒட்டி கொண்டு இருக்குல்ல. சிறையிருப்பின் வாழ்க்கைக்குள்ள போய் கொண்டிருந்தாலும் ஒரு சின்ன நம்பிக்கையுடைய ஆழத்துக்குள்ள இருக்குல்ல, அந்த ஆழத்துக்குள்ள இருக்கிற நபருக்கு இந்த மாதம் தேவன் இரட்டிப்பான நன்மையை தருவார். யாருக்காவது வேதத்தை அப்படி செய்திருக்காரான்னு ஒருவேளை நீங்க யோசிக்கலாம். வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாவது வசனம். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுவதுக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன். பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன். இந்த யோசேப்பு என்ற நபர் எங்க முதல்ல விழுந்தார் தெரியுமா? அண்ணங்காரங்க கொண்டு வந்து தண்ணி இல்லாத படுகொலியில போட்டாங்க. தண்ணி இல்லாத ஒரு படுகொலிக்குள்ள போட்ட உடனே அந்த படுகொலியிலிருந்து கர்த்தர் யோசேப்பை உயர்த்துகிறார். மறுபடியும் யோசேப்பை அந்த இடத்திலிருந்து கர்த்தர் கொண்டு வருகிறார். இந்த யோசேப்பு எங்க போய் கிடக்கிறார் தெரியுமா? தண்ணி இல்லாத படுகொலியிலிருந்து சிறைச்சாலைக்குள்ள போறாரு. ஆனா எங்க போனாலும் யோசேப்புக்குள்ள இருந்த நம்பிக்கை மட்டும் வெளியே போகவே இல்லை. அவர் எந்த ஸ்தானத்துக்குள்ள போனாலும், அவர் எந்த இடத்துக்குள்ள போனாலும் யோசேப்புடைய இருதயத்துல ஒரு நம்பிக்கை ஒட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. எதை வச்சுங்க சொல்றீங்க? யோசேப்புக்கு சிறைச்சாலையில் இருக்கும் போது என்ன வந்துச்சு தெரியுமா? வெளிப்பாடுகள் வந்து கொண்டிருந்தது. நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதனுக்குள்ள வெளிப்பாடுகள் வராது. அவன் நம்பிக்கையோடு தேவனோடு கூட ஒரு உறவை அவன் சிறைச்சாலையிலும் தொடர்ந்து கொண்டிருந்தான். யோசேப்பு வெளியே மட்டும் உறவை வைக்கலைங்க, சிறைச்சாலைக்குள்ள போனதுக்கு அப்புறமும் அவனுடைய எல்லா காரியத்தை விட்டு, அவன் எல்லா ஸ்தானத்தை விட்டு தள்ளப்பட்டு போய் சிறைச்சாலையில கடக்கும் போது கூட யோசேப்புடைய இருதயத்துல ஒட்டி கொண்டிருந்த நம்பிக்கை அவனுக்குள்ள தரிசனங்களை பிறப்பித்துக் கொண்டே இருந்தது. இன்னைக்கு தேவ பிள்ளையே, ஒரு சிறையிருப்பின் நடுவுல இருந்து கூட ஆனா இன்னும் உங்களுக்கு ஒரு தரிசனம், இன்னும் உங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை, இன்னும் நான் எழும்பி வந்துருவேன், இன்னும் நான் இதை ஜெயிச்சு வந்துருவேன்னு ஏதோ ஒரு ஓரத்துல உங்க இருதயத்துல ஒரு நம்பிக்கை ஒட்டி கொண்டு இருக்கும்னா அந்த நம்பிக்கையை ஆண்டவர் இந்த மாதம் கனம் பண்ணுவார். அந்த விசுவாசத்தை கர்த்தர் இந்த மாதம் கனம் பண்ணுவார். நீ சிறையிருப்புக்குள்ளதான் இருக்கிற, ஆனாலும் ஏதோ ஒரு ஓரத்துல உன் இருதயத்துல ஒரு நம்பிக்கை, என் ஆண்டவர் இதை ஒரு நாள் மாத்திருவாரு, என் ஆண்டவர் இதை ஒரு நாள் வெளியே கொண்டு வந்துருவாருன்னு இருக்கும்னா உங்களுக்கு இந்த மாதம் ரெட்டிப்பான நன்மை உண்டு. அது கர்த்தராலே உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் தேவன் உங்களுக்கு அந்த ரெட்டிப்பான நன்மையை கொண்டு வந்து சேர்த்துவார். யோசேப்புடைய வாழ்க்கையில சிறைச்சால அவனுடைய நம்பிக்கையை அசைக்கவே முடியல. தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ரெட்டிப்பான நன்மை வேண்டுமா? இன்னைக்கு எந்த சூழ்நிலையும் உங்க நம்பிக்கையை அசைக்க விட்டுறாதீங்க. சில வேளையில வெளிப்புறத்துல நம்பிக்கை அசைக்கப்பட்டது போல இருக்கலாம், ஆனா ஆழத்துல சில நம்பிக்கை ஒட்டி கொண்டு இருக்கும். ஆழத்துல ஏதோ கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும். ஆண்டவருக்கு அந்த கொஞ்சம் விசுவாசம் போதும், அந்த கொஞ்சம் நம்பிக்கை போதும். உன்னை கர்த்தர் மீட்டு எடுக்கணும்னா ஏதோ ஒரு நம்பிக்கை உடைய வாழ்க்கையில ஆண்டவர் பேர்ல இருக்கும்னா ஆண்டவர் கண்டிப்பா உன்னை மீண்டும் வெளியே கொண்டு வருவார். உங்க எல்லாருக்கும் சுனேமியாள் என்ற ஒரு ஸ்திரியை தெரியும். எலியாவுடைய நாட்களில வாழ்ந்து கொண்டிருந்த ஸ்திரீ என்னாச்சுன்னா, அவருடைய குழந்தை வந்து மரித்து போயிருது. குழந்தை செத்து போன உடனே அவ என்ன பண்றா, மேல கொண்டு போய் தீர்க்கதரிசியுடைய படுக்கையின் மேல அந்த குழந்தைய போட்டுட்டு நேரா தீர்க்கதரிசியை நோக்கி பார்க்க போறாங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரத்தை வாசிச்சீங்கன்னா தெரியும். நேரா அவங்க ஓடுறாங்க. அவங்களுடைய ரதத்தை எடுத்துக்கொண்டு எந்த இடத்துலயும் நீ நிறுத்தாத, நேரா தீர்க்கதரிசி கிட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஓடுறாங்க. எங்க குழந்தை செத்து போச்சு, என்ன செஞ்சிருக்கணும்? மரிச்ச உடனே அடக்கம் பண்ற காரியங்களை பார்க்கணும், இல்ல ஒரு மருத்துவரை நோக்கி ஓடி இருக்கணும். ஆனா அந்த ஸ்திரீக்குள்ள இருந்த ஒரு நம்பிக்கை, அந்த பிள்ளை செத்து போனது உண்மைதான், அந்த பிள்ளை ஜீவன் போனது உண்மைதான், ஆனா என் இருதயத்துக்குள்ள இன்னும் ஒரு நம்பிக்கை ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதை கொடுத்தது ஆண்டவர், இதை கொடுத்தது ஆண்டவர். இன்னைக்கு தேவ பிள்ளைகளை சில காரியங்களை நீங்க இழந்து போய் கொண்டிருக்கலாம், ஆனா இன்னும் உங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, இது கர்த்தர் கொடுத்தாருங்கிற நிச்சயம் இருக்குல்ல, உங்களுக்கு அந்த நிச்சயம், அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் நீங்க இழந்து போன சகலத்தையும் ரட்டிப்பாய் திரும்ப கொண்டு வரும். ஒரு பாதைக்குள்ள நீங்க இழப்புக்குள்ள போய்கிட்டு இருக்கும் போது இன்னைக்கும் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, இதை கர்த்தர் தானே கொடுத்தாரு, இன்னும் ஏன் இப்படி போகுது, என் பிள்ளைய கர்த்தர் தானே கொடுத்தார், அவன் ஏன் இவ்வளவு மோசமா இருக்கிறான்? ஆனா இந்த விசுவாசம், இந்த நம்பிக்கை உங்களை மறுபடியும் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கைய சந்தோஷமா பார்க்கிற நாட்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் கொடுப்பார், எல்லாவற்றையும் மீட்டு கொடுப்பார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன்ங்க. இதை தான் செய்ய முடியும், இதை தான் செய்ய முடியாது, அந்த கட்டுப்பாடெல்லாம் நம்ம தேவனுக்கு இல்லவே இல்லை. அவர் நினைச்சார்னா எதை வேணா செய்வார். இந்த சுனேமியாள் ஸ்திரீயுடைய குழந்தைய மீண்டும் உயிரோடு கொடுத்தார். எப்படி மரிச்ச குழந்தை உயிரோட வந்துச்சு? இது புதிய ஏற்பாட்டின் காலம் கூட இல்ல, இது பழைய ஏற்பாட்டின் காலம். பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஒரு குழந்தை எப்படி மறுபடியும் உயிரோடு எழும்புது? அவள் தேவ மனுஷனை நோக்கி ஓடினது தேவன் கொடுத்த நம்பிக்கையில, தேவன் அவளுடைய இருதயத்துல கொடுத்த விசுவாசத்தினாலதான் அவ தேவ மனுஷனை நோக்கி ஓடினா. தேவ பிள்ளையே, இந்த நாளிலே நான் இந்த மாதத்தின் துவக்கத்தில திட்டமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன், சில காரியங்கள் இழந்து போய் கொண்டிருக்கிறீங்க, ஆனாலும் இன்னொரு நம்பிக்கை, ஆனாலும் இன்னொரு விசுவாசம், ஆனாலும் இன்னொரு வைராக்கியம். இது எனக்கு கர்த்தர் கொடுத்தார், இதை கொடுத்தது ஆண்டவர், இதை நான் இழக்க விரும்பல, இதை கொடுத்த கர்த்தர் எப்படி என் கையில இருந்து பறிச்சு கொள்வார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கைக்குள்ள நீ இருப்பாய் என்று சொன்னார். அந்த நம்பிக்கையை கர்த்தர் கனப்படுத்தி நீ இழந்து போன சகல காரியத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில இரட்டிப்பாய் தருவார். நீ இழந்து போன சகல நன்மையையும் ஆண்டவர் இரட்டிப்பாய் தருவார். இன்னைக்கு எதை நீங்க இழந்து போய் கொண்டு இருக்கிறீங்க பிரதர்? இன்னைக்கு இது செத்துக்கிட்டு இருக்கு. அந்த சுனேமியாளுடைய ஸ்திரீயுடைய பார்வையில கண்ணுக்கு முன்னாடி குழந்தை செத்து போயிட்டு இருக்கு, கண்ணுக்கு முன்னாடி குழந்தை மரிச்சு போயிட்டு இருக்கு. ஆனா அதை பார்த்தவ பயப்படவே இல்லை. இன்னைக்கு சிறைச்சாலையின் அனுபவத்துல இருக்கிற நீங்க, உங்க கண்ணுக்கு முன்னாடி சில வாய்ப்புகள் போலாம், உங்க கண்ணுக்கு முன்னாடி சில காரியம் இல்லாம போகலாம். கண்ணுக்கு முன்னாடி போறத நினைச்சு நீ பயந்தரவே பயந்தராத தேவ பிள்ளையே. இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை ஒட்டி கொண்டிருக்கிறது, இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு விசுவாசம் ஒட்டி கொண்டிருக்கிறது. அந்த விசுவாசம் உன்னுடைய வாழ்க்கையில நீ இழந்து போன சகலவற்றையும் ரெஸ்டோர் பண்றதுக்கு அது போதுமானது. இழந்து போன சகலத்தையும் மீட்டு கொண்டு வர்றதுக்கு அந்த நம்பிக்கை போதுமானது. சோ முதலாவது யாருடைய வாழ்க்கையில கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை தருவார்? இழந்து போன போதும் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிற நம்பிக்கையுடையவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் இரட்டிப்பான நன்மையை இந்த மாதம் தருவார். இரண்டாவதாக இன்னொரு காரியம் அந்த வசனம் சொல்லுது, அரணுக்கு திரும்புங்கள். அப்ப ரெண்டாவது ஆண்டவர் எதை சொல்றாரு? திரும்புகிறவர்களுடைய வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மையை தருவேன். வேதத்துல நடந்திருக்கா? நடந்திருக்கு. வாசிக்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழி வாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, பலப்படுத்தும் என்று சொன்னான். சிம்சோன் பாவம் செஞ்சு தன்னுடைய அபிஷேகத்தை இழந்து, தன்னுடைய தரிசனத்தை இழந்து, இங்க மிஸ்டேக் யார் மேலேயும் இல்ல, சிம்சோன் மேலதான். எல்லா தப்பையும் பண்ணி தன் மேல இருந்த எல்லா கிருபை, வரம், கர்த்தர் வச்ச திட்டம், வல்லமை எல்லாத்தையும் இழந்து போய் சிம்சோன் நிக்கிறாரு. அந்த நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில கடைசியா சிறைப்பட்டு போயிட்டாரு. சிறைப்பட்டு போன உடனே கடைசியா ஒரு ஜெபம் பண்றாரு, இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே. எல்லாமே இழந்ததுக்கு அப்புறம், எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா சிம்சோன் நம்பத்தக்க அரணை நோக்கி திரும்புகிறார், நம்பத்தக்க தெய்வத்தை நோக்கி திரும்புகிறார். எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. ஆனா இப்ப கடைசியா சிம்சோனுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? தேவனுடைய அரண். அந்த அரணை கர்த்தர் வந்து அசட்டை பண்ணவே இல்லை. அவன் திரும்பின உடனே மறுபடியும் கர்த்தர் அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். இந்த வேளையில தேவச்சனங்களே, சில காரியங்களை விட்டு நீங்க தூரமா போயிருக்கலாம். இன்னைக்கு நீங்க கர்த்தரை விட்டே தூரமா போயிருக்கலாம். இன்னைக்கு நீங்க திரும்பி வந்தா கர்த்தர் உங்களுக்கு கண்டிப்பா தருவார். நீங்க யோசிக்கலாம், நான்லாம் திரும்பி வந்தா கர்த்தர் செய்வாரா? நான் இவ்வளவு கொடுமையா வாழ்ந்துட்டேன், இவ்வளவு தூரமா வாழ்ந்துட்டேன். நீங்க எவ்வளவு தூரம் போயிருந்தாலும், நீங்க எப்படி வாழ்ந்திருந்தாலும் ஆண்டவர் திரும்ப தருவார். நீங்க தவறி விட்டதை அவர் இரட்டிப்பாய் மீட்டு தர வல்லவர். ஆனா நீங்க என்ன செய்யணும்? அரணுக்கு வரணும். அரணுக்குள்ள வந்தா நீங்க இழந்த எல்லாமே திரும்ப வரும். சிறைப்பட்டு போன சிம்சோனுடைய வாழ்க்கையில இருந்த கடைசி நம்பிக்கை என்ன தெரியுமா? ஆண்டவராகிய தேவன். இன்னைக்கு சிறைப்பட்டு போயிருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு இருக்க வேண்டிய கடைசி நம்பிக்கை, உங்க வாழ்க்கையில இருக்கிற அஸ்திபார நம்பிக்கை என்ன தெரியுமா? என்னுடைய அரணுக்கு நான் திரும்புவேனா, என்னுடைய வாழ்க்கையில நான் இழந்ததை ரெட்டிப்பா பெறுவேன். என்னுடைய அரணுக்குள்ள நான் போவேனா, என்னுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் நான் மிஸ் பண்ணனோ, எதையெல்லாம் தடுமாறினோ, இல்ல எதையெல்லாம் தவறினோ, எதையெல்லாம் வேணும்னு என் கையை விட்டு தூக்கி எறிஞ்சனோ, அதை திரும்ப கர்த்தர் கொண்டு வருவார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு சிறைப்பட்டு போன அனுபவத்துக்குள்ள இருக்கலாம். பிரதர் சிம்சோனை போல இன்னைக்கு கர்த்தரை விட்டு வெளியே வந்து சில சிறையிருப்புக்குள்ள சிக்கிட்டேன். இன்னைக்கு ஆண்டவரை விட்டு வெளியே வந்து சில சிறையிருப்புக்குள்ள நான் சிக்கிட்டேன். இதை விட்டு நான் எப்படி கடந்து வருவேன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு சிறையிருப்புக்குள்ள சிக்கிட்டேன். நீங்க எவ்வளவு பெரிய சிறையிருப்புக்குள்ள சிக்கி இருந்தாலும் நீ ஆண்டவரை நோக்கி நகரும் போது, கிறிஸ்து என்னும் அரணை நோக்கி நகரும் போது அவர் கிருபையாய் அத்தனையும் மன்னித்து உன்னை மீண்டும் எடுப்பார். கெட்ட குமாரனுடைய கதை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவன் தன் தகப்பன் கிட்ட இருந்து தன்னுடைய பங்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்துட்டான். ஆனாலும் கடைசியில அவன் திரும்ப வரும்போது ஆண்டவர் அவனுக்கு அனுக்கிரகம் பாராட்டினார். இன்னைக்கு தேவச்சனங்களே, நீங்க எல்லாத்தையும் அழிச்சிருக்கலாம். உங்க தப்புனாலதான், உங்க திமிருனாலதான் சிலதை இழந்திருக்கலாம். ஆனாலும் சொல்றேன், நீங்க திரும்பும் போது கர்த்தர் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவார். ரெண்டு காரியத்தை சொன்ன, நம்பிக்கையுடைய வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மை, இன்னொன்னு அரணுக்கு திரும்புகிறவங்களுடைய வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மை. இந்த ரெண்டு காரியத்தை செய்யுங்க, நம்பிக்கை வைங்க, அரணுக்கு திரும்புங்க. உங்களுடைய வாழ்க்கையில சகலமும் இரட்டிப்பாய் வரும். அது இந்த மாதம் வரும். ஆகஸ்ட் மாதம் கர்த்தர் அதை செய்வார். உங்க வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மைகளை இந்த மாதம் நீங்க அனுபவிப்பீங்க. விசுவாசிச்சீங்கன்னா தேவ மகிமையை காண்பீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை பிறக்கட்டும், உங்க வாழ்க்கையில ஒரு விசுவாசம் பிறக்கட்டும். தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல ஆகஸ்ட் மாதத்திற்காய் ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள் ஒருவேளை சிறைப்பட்ட அனுபவத்துக்குள்ள எல்லாத்தையும் இழந்து நான் தூரமா போயிட்டேனே, கர்த்தர் எனக்கு செய்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு இந்த சத்தத்தை கேட்டாலும் உடைய பிள்ளைகளுக்கு நேராக உடைய கரத்தை நீட்டி அவர்களை தூக்கி எடுப்பீராக சுவாமி. அவர்களை உடைய ஸ்தானத்துல நிறுத்துவீராக ராஜா. ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த மாதம் ரெட்டிப்பான நன்மை பிறப்பதாக, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் பிறப்பதாக, ரெட்டிப்பான அபிஷேகம் பிறப்பதாக. நெடுநாளாய் காத்திருக்கிற நன்மைகள் உடைய பிள்ளைகளுடைய கரத்தில வரட்டும். இந்த மாதம் சகல நன்மையினாலும் நிரப்புங்க. அப்பத்துக்கும் தண்ணீருக்கும் குறை வேண்டாம். ஆசீர்வதிங்க, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுங்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் இந்த மாதத்தை உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக.